நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளந்தென்றல் படகாக ஆடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும், நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். டிஎம்எஸ் குரல் எவ்வளவு தெய்வீகமான குரலாப்பா. நடித்த எம்ஜிஆர் எப்படி அப்படியே மனசுக்குள்ளேயே இருப்பாங்க சார். எதுக்கு சொல்கிறேன், எம்ஜிஆர் படத்தை பார்த்துட்டு அவர் முகத்தை, அவருடைய நடிப்பையோ அவருடைய பாட்டையோ பார்த்துட்டு அந்த நாளை துவங்குங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் சார் இருக்கும். உறுதியாக நான் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன். அது என்னமோ ஒரு அற்புதம் அவர்கிட்ட, ஒரு தெய்வீக சக்தி அவர்கிட்ட இருக்குது. தெய்வத்துக்கிட்டையும் போயிட்டார் அவர், அது வேறு விஷயம். ஆனால் தெய்வீக சக்தியும் அவர்கிட்ட இருக்குன்னு நான் சொல்லுவேன். எம்ஜிஆர் படத்தையோ பாட்டையோ கேட்டுட்டு உங்கள் லைஃப் அது லைஃபுங்கிறனே, நாளை துவங்குங்க, காலையில் அதிகாலை துவங்குங்க. நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா எம்ஜிஆர் எம்ஜிஆரோட ஃபோட்டோவையோ அல்லது பாட்டையோ உங்கள் ஃபோனில் பார்த்துட்டு கிளம்புங்க, ஜெயிச்சுட்டே இருப்பீங்க. நான் இது வந்து சும்மா வார்த்தைக்காக சொல்லலை, எம்ஜிஆர் மேலே உள்ள ஒரு அஃபெக்ஷன்லாம் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன்.